உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளியான வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் பிடிச்சவங்க இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் வரும் சாம்பு மவன் நடிகரை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? பாலிவுட்டில் வெளிவந்த முன்னா பாய் படத்தின் தமிழ் ரீமேக் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். இப்படத்தை சரண் இயக்கத்தில் கமலஹாசன், ஸ்னேகா, பிரபு, நாகேஷ், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். இப்படத்தில் ரசிகர்கள் அனைவராலும் கவனிக்கப்பட்ட கதாபாத்திரங்களில் ஒன்றுதான் சாம்பு மவன் என்ற கேரக்டர். இவர் சாமிநாதன் என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஆனால் கமல் இவரை சாம்பு மவனே என்று அழைத்து தான் மக்களிடையே பதிவானது. படம் முழுவதும் "What is the procedure to change the room" என பேசியே ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார். வசூல் ராஜா படத்திற்கு பின் அவர் எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. அவருக்கு என்ன ஆனது என்று தெரியவும் இல்லை. இந்த நிலையில் அவர் குறித்த தகவல் ஒன்று இணையத்தில் வெளியாகியுள்ளது. இணையதளம் ஒன்றில் ரசிகர் ஒருவர் அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருந்த நடிகரின் பெயர் என்னவென்று கேட்டிருந்தார். அதற்கு மற்றொரு ரசிகர், அந்த நடிகர் எனது சகோதரனின் கிளாஸ்மேட் தான். அவர் பெயர் ரத்தின சபாபதி. சாலை விபத்தில் இறந்துவிட்டார் என குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவல் ரசிகர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.